Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நான் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை எரேமியா புஸ்தகம் இருபத்தி ஒன்று இருபதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோட இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து உங்க கூட இருந்தா ஒண்ணுமே ஆகாது உங்க வாழ்க்கையில. ஏன்னா அவர் பராக்கிரமசாலியா இருக்கிறாரு. ஒரு ஒரு காட்டுக்கு எவ்வளவு மிருகங்கள் இருக்கு. நரி இருக்கு, ஓநாய் இருக்குது, புலி இருக்குது, கரடி இருக்குது, யானை இருக்குது. ஆனா சிங்கம் ஒண்ணு இருந்தா போதும். ஹல்லேலூயா. காட்டுல எல்லா மிருகங்களும் சிங்கத்துக்கு கீழே அடங்கி போயிடும். உங்க கூட ஆண்டவர் ரட்சிக்கிறவங்க இயேசு கிறிஸ்து இருந்தா நீங்க கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எந்த பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடா நேரிடாது. வாதை உங்களை கூடாரத்தை அணுகாது. ஏன்னா நீங்க யாருக்கு பிள்ளையா இருக்கிற சிங்க குட்டிகள். அந்த காட்டுக்கு இருக்கிற ஒரு நரிக்கு ஒரு குட்டிக்கு பிறந்தா நரிக்கு ஒரு என்ன செய்யறோம், அது நரிக்கு குட்டி. அதே மாதிரி காட்டுல ஓநாய்க்கு பிறந்தா ஓநாய்க்கு குட்டி, யானை குட்டி போச்சுன்னா யானை குட்டி. ஆனா சிங்க குட்டிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. அந்த சிங்க குட்டியை எங்க பார்த்தாலும் எல்லா மிருகங்களும் கண்டு ஓடிடும். ஏன்னா அது யாரை போல இருக்குது? சிங்கத்தை போல இருக்குது. நம்ம யாருக்கு குட்டியா இருக்கிறோம்? இந்த நாட்களை பாருங்க, பன்னிக்கு பன்னி குட்டி இருக்குது, நாய்க்கு நாய் குட்டி இருக்குது, மாட்டுக்கு மாட்டுக்குட்டி இருக்குது. நம்ம யார் குட்டியா இருக்கிறோம்? பன்னி குட்டியா இருந்தா பிசாசுக்கு பிடித்த மனிதர்களாக மாறி மாறிடுவோம். நம்ம பன்னி குட்டியா ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அது இந்த உலகத்துல கோடி கோடியா இருக்குது. அது எங்க போனாலும் சுத்தி மரத்து மூடு, ஆத்து மூடு, குளத்தங்கரை எங்கேயாச்சும் இருக்கும். ஆனா ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து கர்ச்சிக்கிற சிங்கமா இருக்கிறாரு. அவர் இந்த உலகத்துல காடு மாதிரி இருந்தாலும் நீங்க ஏசப்பா பிள்ளையா இருந்தீங்கன்னா இந்த காட்டிலையும் ராஜாவா இருக்கலாம். கடலுக்குள்ள மீன்கள் இருந்தாலும் மீனுக்கு உள்ள செதில், மீனுக்கு உள்ள உப்பு போகாத மாதிரி இந்த உலகத்துல எவ்வளவு பாவம் இருந்தாலும் அந்த பாவம் ஏசப்பா பிள்ளையாக நீங்க மாறினீங்கன்னா அது உங்களை தொடவே செய்யாது. ஏன்னா நீங்க யாருக்கு யாருக்கு குட்டியா இருக்கிறவங்க? சிங்கத்துக்கு பிள்ளையா இருக்கிறீங்க. ஏசப்பா பிள்ளைங்களை எல்லாமே சிங்க சிங்க கர்ச்சிக்கிற சிங்கத்துக்கு பிள்ளைகள். அதனால எந்த அசுத்தமான ஆவிகள் கோடிக்கணக்கு எனக்கு என்ன விரட்டுது, என்ன ஓட விடுதுன்னு நீங்க பயப்பட வேண்டாம். ஒண்ணுமே உங்களை தொட முடியாது. ஏன்னா நீங்க ஏசப்பா பிள்ளைங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க ஜெபிக்கிற ஒண்ணே ஒண்ணுதான், நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன். இந்த உலகில எத்தனை நேரம் தோல்வி வந்தாலும், வியாதி வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், யூதராஜ சிங்கம் ஏசப்பா என் கூட இருக்கனால என் உயிரை எந்த ஆவிகளும் பிடிங்கிட்டு போக முடியாது. ஏன்னா இந்த முடியில உள்ள ஒரு முடியை கூட என்ன செய்யும், கீழே விழணும்னா கடவுளுக்கு அனுமதி இல்லாம முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துல எந்த மனுஷனும் மனுஷியும் உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா நீங்க இயேசப்பாவை பிள்ளைகளா இருந்தா. அதனால ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசிட்டு இருக்காரு. அதை மட்டும் கவனிச்சுக்கிடுங்க. ஏன்னா இயேசப்பா பிள்ளைகள் வாழ்க்கையில சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுறதுக்கும் ஒரு நன்மையும் குறைவிடாது. சிங்க குட்டிகள் கூட சில நேரம் பிரச்சனை வரும். ஆனா யூதராஜ சிங்கத்துக்கு பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. சிங்க சிங்கம் நம்ம தகப்பனா இருந்தா எப்படி இருக்கும்?
இந்த உலகத்தை எவ்வளவு பஞ்சம் வந்தாலும் சிங்கத்துக்கு குட்டிகளை மட்டும் பட்டினி இல்லாம இருக்குமா? அந்த சூழ்நிலை மாறுமா? அப்படியே பட்டினி வந்தாலும் ஆண்டவர் வச்சு இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ற நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ண ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இந்த செய்தியை கேட்கிற நீங்க யூதராஜ சிங்கத்துக்கு பிள்ளைகளா இருப்பீங்க. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா போராட்டம் ஆண்டவர் மாற்றி கொடுக்க வல்லவரா இருக்கிறார். என் ஆண்டவர் சமுதாயம் ஜெபிப்போமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய சித்தம் திட்டம் ஆண்டவர் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் நீர் சிங்க யூதராஜ சிங்கம் இவர்கள் கூட இருந்து நீர் இவர்களை பலப்படுத்தி பயந்து நிற்கிற இடத்துல, கலங்கி நிற்கிற நடக்கிற இடத்துல, பதறுகிற இடத்துல நீர் கூட இருந்து ஆண்டவர் நீர் சிங்கராஜ சிங்கமாக யூதராஜ சிங்கமான தேவன் நீர் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிற அந்த பயத்தின் ஆவியை மாற்றி ஆண்டவர் உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்த ஆண்டவர் உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.